சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை அழிக்க ஒருவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இவரை வரும் வழியிலேயே தடுத்து நிறுத்தி அவரின் உயிரை பறிக்க நான் திட்டம் போட்டிருக்கின்றேன். வருவது யார் என்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை மன மகிழ்ச்சி அடைவாய். ஒருவேளை அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது நீ வாயெடுத்து போகவும் செய்யலாம். இவரா நம்மை அழிக்க வருகின்றவர், இவரா நம் வாழ்க்கையில் நமக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர் என்று நினைத்து நிச்சயமாக என் குழந்தை நீ யோசிப்பாய் அல்லவா? உனக்காக எந்த நேரமும் எந்த விஷயத்தையும் நான் எடுத்துச் சொல்லும் இந்த பொழுது எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் என்பதனை நீ மறக்காதே. உன் சாயப்பா உன்னோடு நிற்கும் இந்த நேரத்தில் உனக்கான ஒவ்வொரு புரிதல்களையும் நான் உனக்கென்று சரியாக சொல்லி தந்து கொண்டிருக்கும் இந்த நிலைமையில் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. உன் அப்பாவின் அன்பு அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் உனக்கு என்னவெல்லாம் நடத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் காலம் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்ல வேண்டும். யார் நம்மை என்னவாக நினைக்கிறார்கள், யார் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் குழந்தை சற்று கவனத்தோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. சாயப்பா உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ உணர்வது உண்மையென்றால், இந்த சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவது ஒவ்வொன்றும் சரியாக தருகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மையென்றால், உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இடத்தில் எப்பொழுதுமே உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தில் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் அப்பாவின் அரவணைப்பு உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வரும் பிரச்சனைகளை நீ நிச்சயமாக கடந்து வர வேண்டும். உன்னை சுற்றி வரும் தீமைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக நாம் என்னவெல்லாம் சொல்ல எண்ணுகிறோமோ, நமக்காக நாம் எந்த விஷயத்தை எல்லாம் புரிந்து கொள்ள நினைக்கின்றோமோ, அதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. சாயப்பா உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயம் உன்னை அழிக்க நினைப்பவர்களை வரும் வழியிலேயே தடுத்து நிறுத்தித்தான் நான் அழித்து விடுவேன் என்பதுதான். இவர்கள் உனக்கு என்ன செய்ய எண்ணுகிறார்களோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக அவர்களுக்கு என்னவென்று கொடுத்து விடுவேன் என்பதுதான். இதையெல்லாம் நீ இனிமேலும் புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரியாமல் தான் போகும். இனியும் இதை இப்படியே நாம் விட முடியாது. நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை நாம் இப்படியே கடக்க முடியாது.
நமக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் வரக்கூடிய துரோகம் நிச்சயமாக அழிய வேண்டியது அவசியம். உன்னை அழிக்க நினைப்பவர்களை அழித்துவிட வேண்டியதும் கட்டாயம். இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்து கொண்டிருப்போமானால் மேலும் மேலும் பல தீமைகள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நிலைகளில் உன் அப்பா உன்னை தொடரும் இந்த நிலைகளில் உனக்கு என்ன வேண்டும் என்று எதிர்பார்த்து நின்றாலும் அதை எல்லாமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன் வந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் வரும்பொழுது உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்கிறாய் என்றால் இனி எல்லாவற்றிலும் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அடுத்தடுத்த நேரங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாததை எல்லாம் கடந்து தெளிவான வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்து உனக்கான உண்மைகளை நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இந்த வாழ்க்கை நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்கி நின்றால் வாழ்க்கையில் எப்பொழுதும் வேதனைகள் வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ உணர்ந்துவிட துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் நீ என்ன கேட்கிறாயோ அதையெல்லாம் சரியாக தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை உன்னை ஆட்டி படைக்கின்ற தீமைகளிலிருந்து உன்னை கட்டாயமாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் உண்மை. உன்னை ஆட்டி படைக்கும் சோதனைகளிலிருந்து நிச்சயமாக உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அதை நான் சரியாக செய்திட முன்வந்து விட்டேன். உனக்கு வாழ்க்கையில் ஆச்சரியத்தை என்னவென்று சொல்லிவிட நான் தயாராகிவிட்டேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் உணர்த்திவிட தயாராகிவிட்டேன். வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி உனக்கு மன மகிழ்ச்சியை தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாது என்ற சூழ்நிலைகளும் உன்னை நோக்கி வரக்கூடிய எதிரிகளை நினைத்து நீ பயப்படக்கூடாது. அவர்களுக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்பது நான் தெரிந்து வைத்திருக்கின்ற உண்மை. அதை சரியான நேரத்தில் நான் சரியாக அவர்களுக்கு கொடுப்பேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். காலம் ஒவ்வொன்றிற்கும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும்பொழுது அந்த இடத்தில் நின்று இந்த தெய்வத்தின் அன்பையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் இழந்தது எல்லாமும் போதும், இனி என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. எல்லா புரிதல்களும் உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ இப்பொழுது இருந்தே கற்றுக்கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எதை நடத்தினாலும் சரி, அவை அத்தனைகளும் நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள். சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு என்னென்ன மாற்றங்களை தர எண்ணுகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
தெளிவான பல விஷயங்கள் உன் முன்னால் உனக்கு நடக்கும். தெளிவான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று உனக்குரிய மாற்றங்களை ஆச்சரியங்களையும் தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உன்னை வழி நடத்தும் போது உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் நீங்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அவை அத்தனையும் உனக்குரிய வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனமுடையாமல் வாழ்க்கையில் எதையும் நினைத்து கலங்காமல் உன்னை சுற்றி வந்து நான் கொடுக்கும் இந்த உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னை நோக்கி வருகின்ற தீமைகளை அழிக்க நான் தயாராக இருக்கும் இந்த நேரம் எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை சொல்லும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வருவது துரோகமோ எதிரியோ என்பதை யார் என்பதையெல்லாம் இனிமேல் நினைத்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. யாராக இருந்தாலும் அழிக்க வருவது எனும் பொழுது உனக்கு அழிவினை கொடுக்கத்தான் வருகிறார்கள் எனும் பொழுது அந்த இடத்திலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நாம் சரியாக கொடுக்கத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கு வெற்றி என்பதை மன உறுதியோடு நான் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் உனக்கு சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து இந்த அப்பாவை உடனிருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக ஏற்று தேவையில்லாததையெல்லாம் நீ விட்டு விலகிவிடு. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் நினைத்து பெருமைப்படு. உன்னோடு உன் அப்பன் எப்பொழுதும் உனக்கு பாதுகாவலாக நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை ஆட்டி படைக்கும் இந்த தீமைகளை எல்லாம் நினைத்து நீ பெரிதாக எந்த இடத்திலும் கலங்க மாட்டாய். உன்னை சுற்றி வரும் துன்பங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்துவதை புரிந்து கொண்டு நீ சரியாக ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்து விடுவாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கு நல்லது நடப்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல விஷயங்கள் நல்ல மாறுதல்களை கொடுப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பல நிகழ்வுகள் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தும் பொழுது அவை எல்லாமும் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ நின்றாலும் இனி இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்துவிடு. வாழ்க்கை ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு தானாகவே நடக்கும். இந்த அப்பா உனக்கு என்னென்ன மாற்றங்களை தருவேன் என்று நீ எண்ணினாயோ அந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு சரியாகவே கொடுத்து உன்னை வழிநடத்துவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? தேவையில்லை என்று நினைத்து இனி எதற்கும் நாம் வருந்த வேண்டும். தேவையில்லை என்று நினைத்து இனி எதற்கு நாம் எதையும் எண்ணி கலங்கிட வேண்டும். நாம் ஆசைப்பட்டது அத்தனையிலும் நமக்கு முறையான வெற்றியும் முறையான புரிதலும் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் நம்பிக்கையோடு கலந்த பதிலை நல்லபடியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் உன்னை ஆட்படுத்தியவையெல்லாம் கடந்து இனி உனக்கு தரக்கூடிய நன்மைகளை ஏற்று நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எதையும் நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நின்றது போதும். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் எதிர்கொள்ள துணிந்தோமானால் அத்தனையும் உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தி வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் உன் அப்பன் நான் உன்னை தொடர்ந்து வரும் இந்த நேரம் உனக்கே எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்வது போலத்தான் இனி எந்த இடத்திலும் நீ எதையும் கைவிடாமல் வாழ்ந்து கொண்டே இருந்தால் சாயப்பா நடத்துவதை உனக்கு சரியாக உணர்த்துவேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் நமக்கு எதையும் எடுத்துச் சொல்லும். இந்த வேலை நீ எந்த இடத்திலும் எதையும் தவிர்க்காதே. பல உண்மைகள் உன் வாழ்க்கைக்கும் மறைந்து கிடக்கிறது. இந்த துரோகங்களும் இந்த எதிரிகளும் மேலும் மேலும் உன்னை வாழ்க்கையில் வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதை நீ இன்னமுமா புரிந்து கொள்ளாமல் நின்று கொண்டாய். அடுத்தடுத்த நிலைகளில் நீ சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய எதிரியை துவம்சம் செய்ய புறப்படுகின்ற இந்த நேரம் இது. நானாக எதையும் செய்ய சொல்லவில்லை என்பதனை நீ புரிந்து நானாக எதையும் நடத்திவிட நினைக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுக்க உன்னை தேடி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நேரம் இதை என்னவென்று நான் நடத்தி உனக்கு வரவிருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.